விழுப்புரத்தில் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா. விழுப்புரம் மாவட்டம் வீராட்டிக்குப்பம் ஊராட்சி ஸ்டாலின் நகர் பகுதியில் பகுதி நேர நியாய விலை வேண்டுமென பகுதி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அங்கு பகுதி நேர புதிய கடை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக பகுதி நேர நியாய விலை கடையை திறந்து வைத்து சர்க்கரை, அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கி துவக்கி வைத்தார். பின்னர் சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா பேசுகையில், இடைத்தேர்தலில் தமிழக முதல்வர் கொடுத்த வாக்குறுதியின்படி இந்த பகுதி நேர நியாய விலை கடை இன்று திறக்கப்பட்டது. அதேபோல சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி மட்டும் அல்லாமல் பல கொடுக்காத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி வருகிறார் முதல்வர் என்று பேசினார். இதில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் செய்திகளுக்காக ஆர். வசந்தகுமார்.
இந்த பகுதியினுடைய கழகத்துடைய அவர்கள் உங்களிடத்திலே விளக்கமாகவும் விரிவாகவும் எடுத்து சொல்லியிருக்கிறார். கடந்த வருடம் ஜூலை மாதம் நடைபெற்ற இடைத்தேர்தல் மாடல் நாயகர் என்னுடைய உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் இந்த பகுதியை பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். என்னை வேட்பாளராக இந்த பகுதிக்கு அழைத்து வந்த என்னுடைய அருமை நண்பர் மாவட்ட செயலாளர் பொன் கௌதம் சிகாமணி அவர்கள், இந்த பகுதியிலே நீங்கள் ரேஷன் கடையை புதிதாக பகுதி நேர கடையை துவங்க வேண்டும் என்று என்னிடத்திலே தெரிவித்தார்.